எல்லாம் வல்ல இறைவனடி போற்றி. போகர் சித்தவாக்கு அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் என்னுடைய இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பொதுவா இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் குரோதி தமிழ் புத்தாண்டு பிறக்க போகுதுங்க. இந்த குரோதி தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் பல பேருக்கு பல நன்மைகளை தரக்கூடியதாக இந்த ஆண்டு முழுவதுமாக அமைஞ்சு இருக்குங்க. அதனால நம்ம அனைவரும் ஒரு மிகப்பெரிய ஆனந்தத்தை அடைய போறோங்க. பொதுவா நம்ம எத்தனையோ தமிழ் புத்தாண்டுகளை பார்த்துட்டு வரோங்க. அந்த வரிசையில இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்தை பார்க்க போறோங்க. அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அனைவருக்கும் இனிய குரோதி தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. பொதுவா துலாம் ராசி அன்பர்கள் அவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எந்த வகையான பலன்களை தரப்போகிறது என்பதை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. பொதுவாக இந்த வருஷ தொடக்கத்தில், அதாவது சித்திரை மாதம் முப்பத்தி எட்டாவது தமிழ் வருஷமாக கருதப்படுகிறதுங்க. அதாவது சித்திரை மாதம் உத்தராயணத்தில் வசந்த ருதியில் ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சஷ்டி திதியில திருவாதிரை நட்சத்திரத்துல அதிகண்ட நாம யோகத்தில இந்த ஆண்டு மிதுனம் ராசியில தமிழ் புத்தாண்டு பிறக்குதுங்க. இந்த தமிழ் புத்தாண்டுல வரப்போகிற துலாம் ராசிக்காரர்களுக்கு காலபுருஷவ தத்துவத்துல ஒன்பதாவது வீடாக இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது அப்படின்றதையும் பார்க்க போறோங்க. அப்படிப்பட்ட இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் கடவுள் எத்தனை ஆதாயத்தை கொடுத்து இருக்கிறார், அதே போல எத்தனை விரயத்தை கொடுத்திருக்கிறார் அப்படின்றதையும் முழுமையாக நம்ம பார்க்க போறோங்க. பொதுவா ஆதாயம் விரயம் அப்படிங்கிறது என்னங்க அப்படின்னு கேட்கலாங்க. அதாவது ஆதாயம் விரயங்கிறது எல்லாருக்குமே இந்த இறைவன் சமமா கொடுக்கிறாரா, இல்லை எல்லா ராசிக்காரர்களுக்கும் மாறுபட்டு இருக்குமானா, பொதுவாக ஒவ்வொரு தமிழ் புத்தாண்டுலையும் ஒவ்வொரு கிரகங்கள் வந்து ஆட்சி செய்யுதுங்க. அதாவது எந்த கிரகம் வந்து ஆட்சி ராஜாவாக வந்து ஆட்சி செய்கிறதோ பொறுப்பேற்று நடத்துகிறதோ அப்படிங்கிறத வச்சு தான் இந்த ஆதாயம் விரயம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே போல் கணக்கிடப்படுகிறதுங்க. அப்போ இந்த தமிழ் வருஷத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் தாங்க ராஜாவாக பொறுப்பேற்று ஆட்சி செய்ய வராருங்க. அப்ப இந்த செவ்வாய் பகவான் யார் யாருக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண போறாரு அப்படின்றத பார்க்க போறோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்தந்த ராசிக்கு தகுந்த மாதிரி ஆதாயத்தையும் விரயத்தையும் இந்த செவ்வாய் பகவான் கொடுப்பாருங்க. பொதுவா துலாம் ராசிக்காரங்க இவங்க வாழ்க்கையில என்ன நடந்தாலும் தான் இப்படி தான் இருப்பேன், இப்படி தான் வாழுவேன் என இருக்கக்கூடியவர்கள் இவங்கங்க. அதே போல துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில ரொம்ப நம்பிக்கை துரோகம் சந்திச்சவங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன நல்லது செய்தாலும் நல்லது சொன்னாலும் மற்றவங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செஞ்ச நல்லதையும் பிடிக்காது, சொன்ன நல்ல சொல்லையும் பிடிக்காதுங்க. ஏன் உங்களையே பிடிக்காதுங்க.
ஆனால் அதுவே நீங்கள் சொன்ன நல்ல விஷயம் ஒருவேளை மற்றவங்களுக்கு அது நல்லதாக நடந்துருச்சுன்னா சின்னதாக பார்த்து உங்களை சந்தோஷப்படுவாங்க. இப்படி தான் உங்களுடைய வாழ்க்கை மற்றவங்களுக்காக போயிட்டு இருக்குங்க. அப்போ இந்த ஆதாயம் விரயத்தை வைத்து கணக்கிடும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் கடவுள் மூணு ஆதாயத்தை கொடுத்திருக்கிறாருங்க. அப்போ துலாம் ராசிக்காரர்கள் நீங்கள் கேட்கலாம், என்ன வெறும் மூணு ஆதாயமா, கடவுளே கொஞ்சம் சேர்த்து கொடுக்கலாமே அப்படின்னு நீங்கள் கேட்கலாங்க. அப்போ துலாம் ராசி அன்பர்களே, நாங்கள் உங்களுக்கு சொல்ல வர்றது என்னன்னா, நீங்கள் மற்ற ராசியை கம்பேர் பண்ணும்போது கடவுள் உங்களுக்கு மூணு ஆதாயத்தை கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு நீங்கள் சந்தோஷப்படுங்க. அதாவது உங்களுக்கு ஒன்றுமே இல்லை, ஜீரோ அப்படின்றது இல்லாமல் உங்களுக்கு மூணு ஆதாயத்தை கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு நீங்கள் சந்தோஷப்படுங்க. அப்போ இந்த மூணு ஆதாயத்தை வச்சு இந்த வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களில் ஒரு நல்ல லெவலுக்கு போக முடியுங்க அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே. அதாவது நீங்கள் ஒரு நல்ல லெவலுக்கு ஹை பீக்கில் போக முடியுங்க. பொதுவாக உங்களை பொறுத்த வரைக்கும் நடக்காத ஒரு விஷயத்தை மற்றவங்களுக்கு நம்புகிற மாதிரி, அந்த விஷயம் நடந்த மாதிரி சொல்லி மற்றவங்களை உங்கள் பக்கம் வரவழைக்கிறதுல நீங்கள் மிகப்பெரிய கெட்டிசாலித்தனமானவர்கள். அப்போ உங்களுடைய சொல்லுக்கு அந்த அளவுக்கு பலம் உண்டுங்க துலாம் ராசி அன்பர்களே. இதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்காங்க, உங்களுடைய சொல்லுக்கு பலம் உண்டு. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மூணு ஆதாயமே பெருசுங்க. ஏன்னா இந்த மூணு ஆதாயத்தை வச்சு நீங்கள் மிகப்பெரிய கோட்டை மதில் சுவரே கட்ட முடியுங்க, ஒரு கோட்டையே கட்ட முடியுங்க. அதே போல் எத்தனை விரயங்கள் வந்தாலும் உங்களால் அதை சமாளிக்க முடியுங்க. அதாவது அதை சமாளிக்க முடியும் அப்படிங்கிற மனம் தைரியம் கொண்டவர்கள் தாங்க நீங்கள் துலாம் ராசி அன்பர்களே. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், சுக்கிர பகவான் உங்களுக்கு ராசிக்கு உங்க ஜாதகத்தில் அதிபதியா இருக்கிறாருங்க. அப்ப உங்க ராசிக்கு அதிபதியாக சுக்கிர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்களையும் உங்களுடைய கனவுகளையும் அவர் நிறைவேற்றி வைப்பாரே தவிர கண்டிப்பா கலைக்க மாட்டாருங்க. அதே போல உங்களை எத்தனை பேர் ஏமாத்தினாலும் சரிங்க, உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களே உங்களை ஏமாத்தினாலும் சரி, துரோகத்தை செய்தாலும் சரிங்க, அவங்களுக்கான கடமைகளை நீங்க எப்பவுமே நிறைவேற்றி கொண்டே இருப்பீங்க. அதாவது இதுக்கு முன்னாடியும் அந்த கடமைகளை நிறைவேற்றிருப்பீங்க, இன்னைக்கும் நிறைவேற்றுவீங்க, நாளைக்கும் அந்த கடமைகளை நீங்க நிறைவேற்ற போறீங்க. அப்ப இதுல என்ன ஒரு விஷயம்னா, இந்த குரோதி தமிழ் புத்தாண்டுல மேலும் நிறைய பொறுப்புகள் உங்களுக்கு வரப்போகுதுங்க. அதாவது நிறைய பொறுப்புகள் உங்களை தேடி வரப்போகுதுங்க. அதனால இப்பதான் நீங்க சில பேருக்கு மேலும் கட்டாயமாக நீங்க உதவி செய்ய வேண்டிய நேரமாக இந்த நேரம் வரப்போகுதுங்க.
அதாவது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு உதவி செய்ய வேண்டிய நேரம் இதுங்க. உங்கள் ஆஃபீஸில் இருக்கக்கூடியவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நேரமாக இது அமைஞ்சிருக்குங்க. அதே போல் நீங்கள் எந்த துறையில் வேலை செஞ்சாலும் எங்கே இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி நீங்கள் உதவி செய்யக்கூடிய காலமாக இந்த காலம் வருதுங்க. அப்போ பெரும்பாலும் இந்த வருஷத்தில் நீங்கள் ரொம்பவே பிஸியாக இருக்க போகிறீங்க. அதாவது அது எப்படின்னா, உங்களுடைய பெயர், புகழ், கௌரவம் இது எல்லாத்தையும் உயர்த்தக்கூடிய நேரமாக இது இருக்குங்க. இந்த தமிழ் குரோதி வருஷம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. பொதுவாக துலாம் ராசிக்காரர்களே, உங்களால் எத்தனையோ பேருடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கு, உங்களால் பல பேருடைய வாழ்க்கை உயர்ந்திருக்குங்க. அப்போ உங்களை பார்த்து நாங்கள் ஒரு கேள்வி கேட்குறோம், உங்களுடைய வாழ்க்கை எப்போ வாழ்கிறது, அதே போல் உங்களுடைய வாழ்க்கை தரம் எப்போ உயருதுங்க? அப்போ உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய காலமாக இந்த குரோதி வருஷம் அமைஞ்சிருக்குங்க. அதாவது இந்த காலம் உங்களை நீங்கள் வெளிப்படுத்துறதுக்கூடிய காலமாக இந்த வருஷம் அமைஞ்சிருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயத்தை நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும் துலாம் ராசி அன்பர்களே. கடவுள் எப்பவுமே ஒரு குறைவான சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறாருன்னா அதில் நிறைவான சந்தோஷத்தையும் கொடுத்திருப்பாரு அப்படின்னு நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணுங்க. அதனால் துலாம் ராசிக்காரர்களே, உங்களுடைய திறமைகளை, அதாவது தனித்திறமைகளை எல்லாத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய காலமாக இந்த வருஷம் அமைஞ்சிருக்குங்க. அதனால் தயவு செஞ்சு இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. அதே போல் சரியாக யூஸ் பண்ணுங்க. அதிலும் குறிப்பாக சொல்லப்போனால் துலாம் ராசிக்கார பெண்களுக்கு இந்த குரோதி வருஷம் மிக மிக அற்புதமான காலகட்டமாக அமைய போதுங்க. பொதுவாக துலாம் ராசி பெண்களுக்கு நாங்கள் என்ன சொல்ல வரோங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இது வரைக்கும் மற்றவங்களால தான் நாங்கள் வாழ்கிறோம், மற்றவங்களால தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறத கண்டிப்பாக விட்டுருங்க. ஏன்னா மற்றவங்க உங்களை சார்ந்து இருக்கிறாங்கன்றத ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சிக்காங்க. மற்றவங்கள சார்ந்து நீங்கள் இல்லை, உங்களை சார்ந்து தான் மற்றவங்க இருக்கிறாங்க. ஆகையால் நீங்கள் அவங்கள சார்ந்து இல்லை அப்படின்னு சொல்லி வெளியே வாங்க, சிங்கமாக நடை போட்டு வெளியே வாங்க. அதற்கான காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமைஞ்சு இருக்குங்க. அப்போ இந்த குரோதி வருஷம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல வாய்ப்பை கொடுக்க போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த போகுதுங்க. ஆகையால் துலாம் ராசிக்காரர்களே, மெயினாக பெண்கள் தைரியமாக வெளியே வாங்க. அடுத்ததாக கடவுள் உங்களுக்கு எத்தனை விரயம் கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு பார்க்கலாங்க. அதாவது எட்டு விரயத்தை கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாருங்க. அதே போல் விரயம் எட்டா அப்படின்னு நீங்கள் உடனே பயப்படாதீங்க துலாம் ராசி அன்பர்களே. அதாவது எட்டுக்குரியவன் சனி பகவானுங்க உங்கள் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறாருங்க. அப்போ இந்த உச்ச நாயகன் உங்கள் ராசியில் இருக்கிறதுனால அப்போ இந்த எட்டு விரயத்தையும் சனி பகவான் உங்களுக்கு பாதுகாப்பு அரணாக கொண்டு வருவாருங்க. அதாவது நல்லா புரிஞ்சுக்காங்க, உங்களுக்கு அந்த எட்டு விரயத்தையும் பாதுகாப்பு அரணாக கொண்டு வருவாருங்க.
அது எப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, உங்களுடைய கடன் பிரச்சனைகளை அனைத்தையும் அடைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அந்த கடன் பிரச்சனையை அந்த கடனை அடைக்கிறதுக்கு ஒரு புதிய வேலை கிடைக்க செய்வாருங்க. உங்கள் உறவினர்களுக்கு நீங்கள் செலவு செய்வீர்கள். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க வழி செய்வாருங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு இடம் மாற்றம், இங்கேருந்து போகிறவங்களும் சரி அங்கேருந்து வரவங்களும் சரி, உங்களுக்கு ஒரு இடம் மாற்றத்தை நிச்சயமாக கொடுப்பாருங்க. அதே போல் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக நீங்கள் அதிகமாக வேலை செய்வீங்க. அதனால் உங்களுடைய விரயமும் உங்களுக்கு படிக்கல்லாக மாறப்போகுதுங்க. நல்லா புரிஞ்சுக்காங்க. உங்களுடைய விரயமும் உங்களுக்கு படிக்கலாக மாற்றக்கூடிய இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேலியாக மாற போறீங்க. சனீஸ்வரன் உங்களுக்கு துணையாக இருக்கிறாருங்க. அதனால சனி பகவானுடைய ஆற்றல் உங்களுக்கு இந்த வருஷம் முழுவதும் அதிகமாக கிடைக்க போகுதுங்க. அதே போல இந்த குரோதி வருஷம் உங்க குடும்பத்துல, வேலை செய்யும் இடத்துல, மக்கள் இடத்துல அதிகமான ஒரு நல்ல பேரு வாங்க போறீங்க துலாம் ராசி அன்பர்களே. அதாவது நீங்க இது வரைக்கும் ஒளிமறைவாக செஞ்சு வந்த உதவிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளிநடை போட போதுங்க. நீங்க செஞ்ச எல்லா செயல்களும் நல்ல செயல்களுக்கும் உங்களுக்கு வெளி வட்டாரத்தில் மக்கள் பார்வையில் நல்ல பேர் கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துலேயும் சரி, உங்கள் ஆஃபீஸ்லேயும் சரி, நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு நல்ல பெயர் நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. அதுக்கு சனி பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறாருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் என்ன நினைத்தாலும் எதை செய்ய நீங்கள் ஆசைப்பட்டாலும் கண்டிப்பாக அது எல்லாமே நடக்க போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதுங்க. உங்களுக்கு அற்புதமான வருஷமாக இந்த வருஷம் இருக்குங்க. அதனால் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. பல உறவுகளுடைய உண்மை முகமும் உங்களுக்கு இந்த வருஷத்துல தெரிய வருங்க துலாம் ராசி அன்பர்களே. ஆகையால் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த குரோதி வருஷத்தில் மேலும் பல நன்மைகள் பல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அந்த எம்பெருமான் முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செய்யுங்க, அதிகமாக வழிபாடு செய்யுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசத்தை முடிஞ்ச வரைக்கும் சொல்லுங்க. அதே போல் சஷ்டி விரதம் இருங்க. சஷ்டி நாட்களில் நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதிக யோகம் அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு கொடுப்பாருங்க. அடுத்ததா துலாம் ராசிக்காரர்கள் முடிஞ்சதுன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஆரணி அருகே ஐயம்பாளையம் அப்படின்ற இடத்துல ஒரு குன்றில் எழுந்தருள் அருள்பாலிக்கக்கூடிய உத்தமராய பெருமாள் ஆலயம் இருக்குங்க. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய உத்தமராய பெருமாளை நீங்கள் போயிட்டு வழிபாடு செய்யுங்க. அதே போல் நீங்கள் மெயினாக ஏலக்காய் மாலையை சாத்துங்க. உங்களுடைய வயசுக்கு ஏற்றாறு போல் ஏலக்காய் மாலையை வந்து நீங்கள் சாற்றி வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை அடையலாங்க. அதாவது நீங்கள் நினைக்கலாம், ஏலக்காய் மாலை எப்படி அணி சாத்துறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாங்க. இந்த ஏலக்காயை வந்து நீங்கள் தண்ணியில் ஊற விட்டு ஒரு நூலில் ஊசி மூலமாக கோர்த்து உங்கள் வயசுக்கு ஏற்றாற் போல் நீங்கள் மாலையை கோர்த்து நீங்கள் அந்த பெருமாளுக்கு சாத்துங்க. உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுப்பாருங்க. அடுத்ததாக தருமபுரி மாவட்டத்தில் காரிமங்கலம் வட்டத்துக்கு உட்பட்ட கோவில் ஊர் அப்படின்ற கிராமத்தில் ஒரு குன்று மேலே சென்னகேசவ பெருமாள் ஆலயம் இருக்குதுங்க. அந்த சென்னகேசவ ஆலயத்திலையும் இந்த சர்க்கிளில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் முடிஞ்சதுன்னா நீங்கள் அங்கே போயிட்டு வழிபாடு பண்ணுங்கள். இதே போல் உங்களுக்கு அந்த ஏலக்காய் மாலையை நீங்கள் அந்த பெருமாளுக்கு சாற்றி வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றிகரமாக அமையுங்க. ஆகையால் துலாம் ராசி அன்பர்களே, இந்த தமிழ் குரோதி வருஷம் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்க்கை தய தரத்தையும் உயர்த்த போகுதுங்க. வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளுடைய போகர் சித்தவாக்கு சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சைடு இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்காங்க. அப்படியே இந்த வீடியோ பதிவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு உங்கள் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.